ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to Nishita D S B cooking channel. இன்னைக்கு நம்ம என்ன ரெசிபி செய்ய போறோம்னா ஆந்திரா ஸ்பெஷல் gutti vankaya தான் செய்ய போறோம். இப்போ வாங்க அந்த ரெசிபி எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். முதல்ல ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஒரு பாத்திரம் வச்சுட்டு அந்த பாத்திரம் வந்து காயட்டும். அதுக்குள்ள வந்து நம்ம கத்திரிக்காவை வந்து நாலா கட் பண்ணி கத்திரிக்காவை வந்து இந்த இந்த காம்பை மட்டும் எடுத்துட்டு இந்த மாதிரி நாலா இந்த மாதிரி நாலா. இப்போ பாருங்க, கத்திரிக்காய் வந்து இந்த மாதிரி நாலா வந்து கட் பண்ணியாச்சு. இப்போ வந்து இதை நம்ம வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த கத்திரிக்காவை பாத்திரம் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம கத்திரிக்காவை ஃப்ரை பண்ணிக்கலாம். முதல்ல கத்திரிக்காய் ஃப்ரை பண்ணுறதுக்கு வந்து நம்ம ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் வந்து காஞ்சிருச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சிருக்க கத்திரிக்காவை இதில் சேர்த்து ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ கத்திரிக்காய் வந்து எண்ணெய் நல்லா ஃப்ரை பண்ணணும். நல்லா ஃப்ரை ஆச்சுன்னா கத்திரிக்காய் வந்து டேஸ்டாக இருக்கும். இப்போ பாருங்க, கத்திரிக்காய் வந்து நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ இது வந்து நம்ம ஒரு பிளேட்ல மாற்றிக்கலாம். இப்போ இந்த வதக்கின கத்திரிக்காய் வந்து ஒரு சைடாக வச்சுட்டு அடுத்து இதுக்கு வந்து ஒரு மசாலா அரைக்கணும். அந்த மசாலாவுக்கு வந்து நம்ம இப்போ எல்லா பொருட்களும் வதக்கிக்கலாம். முதல்ல வந்து நான் வந்து ஒரு ஆறு வரமிளகா, பூண்டு ஒரு அஞ்சு பல், சின்ன துண்டு இஞ்சி, சின்ன வெங்காயம் ஒரு நாலு, மல்லி கொஞ்சோண்டு. இது கொஞ்சம் ஃப்ரை ஆகட்டும். அதுக்கப்புறம் சோம்பும் சீரகம் சேர்த்துக்கலாம். அடுத்து வந்து ஒரு அரை அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் சோம்பு, அதே மாதிரி துருவன தேங்காய். அடுத்து இந்த மசாலாலே வந்து நான் ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சிருக்கேன், ஒரு பெரிய தக்காளியும் கட் பண்ணி வச்சிருக்கேன். இதுவும் சேர்த்து நம்ம நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த மசாலாவுடைய ஒன்றரை டேபிள் ஸ்பூன் வந்து குழம்பு மிளகாத்தூள், ஒரு டீஸ்பூன் வந்து ரெட் சில்லி பவுட்ரு, ஒரு டீஸ்பூன் வந்து மல்லித்தூள். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கலாம். இப்போ பாருங்க, மசாலா நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இது ஆறுனதுக்கு அப்புறம் நம்ம மிக்சியில போட்டு நைஸா ஆட்டிட்டு வந்துடலாம். இப்போ இந்த மசாலாவை வந்து நம்ம மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். இப்போ பாருங்க, இந்த மசாலாவை கொஞ்சம் ஒரு அளவுக்கு ஆறிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக ஆட்டிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்க, இந்த அளவுக்கு நைஸாக ஆட்டிட்டு வரணும். இப்போ இதை வந்து ஒரு பவுலில் மாற்றிக்கலாம்.
இப்போ பாருங்க, நம்ம மசாலா வந்து நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ வந்து இதை நம்ம தாளிச்சிக்கலாம். அதே பேனை வந்து இதில் நம்ம வந்து ஒரு நாலு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எப்பவுமே இந்த கத்திரிக்காய்க்கு வந்து எண்ணெய் ஜாஸ்தியாக இருக்கும். பூண்டை வந்து இந்த மாதிரி கட் பண்ணி போட்டால் நல்லா ஃப்ளேவராக இருக்கும். அதனால் நான் இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணிட்டேன். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. இதில் வந்து கடுகு, ரெண்டு வரமிளகா கிள்ளி சேர்த்துக்கிறேன். அடுத்து கட் பண்ணி வச்சுருக்க பூண்டு, அடுத்து கருவேப்பிலை. இது எல்லாமே நல்லா ஃப்ரை ஆகட்டும். அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவை சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்க, நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவை சேர்த்துக்கலாம். இந்த மசாலாவுடைய கொஞ்சோண்டு தண்ணி. இப்போ இதோடய வந்து கொஞ்சோண்டு உப்பு. நான் இப்போயே வந்து தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். கல் உப்பு தான் சேர்த்துக்கிறேன். அடுத்து இதில் வந்து நம்ம முன்னாடியே வந்து எண்ணெயில் வதக்கி வச்சிருந்தோம்ல கத்திரிக்காவை, அதை சேர்த்துக்கலாம். இப்போ இது வந்து இது ஒரு வாட்டி நல்லா கிளறி விட்டு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் இப்படியே விட்டோம்னா நம்ம ஆந்திரா ஸ்பெஷல் gutti vankaya வந்து சூப்பராக ரெடி ஆகிடும். இப்போ வந்து நம்ம கத்திரிக்காய் ரெடி ஆயிடுச்சான்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இப்போ பாருங்க, எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துச்சுன்னா இப்போ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு நம்ம ஆந்திரா ஸ்பெஷல் gutti vankaya. இப்போ இது வந்து நம்ம ஒரு கிண்ணத்துல மாற்றிக்கலாம். இது வந்து ரைஸுக்கு அதே மாதிரி சப்பாத்திக்கு வந்து சைட் டிஷ்ஷாக சூப்பராக இருக்கும். இது சப்பாத்திக்கு வந்து சூப்பராக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. இதுக்கு மேலே வந்து கொத்தமல்லி தூவிக்கலாம். இப்போ நம்ம ஆந்திரா ஸ்பெஷல் gutti vankaya அதே மாதிரி எண்ணெய் கத்திரிக்காவும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே மாதிரி இந்த இந்த குழம்பு வந்து ரைஸ்க்கும் சப்பாத்திக்கு பெஸ்ட் சைட் டிஷ்ஷாக இருக்கும். Thank you.